வணக்கம். இன்றைக்கி அண்ணாவோட நூற்றி பதினேழாவது பிறந்தநாள். அதனால் பார்த்திங்கன்னா எல்லாருமே அவங்கவுங்க போய் அண்ணாவுக்கு சிலைக்கு வந்து மாலையை போட்டு ஒரு மரியாதை செலுத்தி செய்தியாளர்லாம் சந்திப்பாங்க. அப்படி தான் செங்கோட்டையனும் செய்தியாளர் சந்தித்தார். அதிமுகவிலேருந்து பிரிஞ்சு போனவங்கள ஒன்றிணையணும் அப்படிங்கிறது தான் எம்ஜிஆரோட ஜெயலலிதாவோட தொண்டர்களோட விருப்பம். இந்த விருப்பத்தை நான் தெரிவிச்சிருக்கிறேன். இந்த விருப்பத்துக்கு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும்தான் பிடிக்கல, மற்ற எல்லாத்துக்குமே பிடிக்குது. இந்த கருத்தை வந்து அதிமுக தொண்டர்கள் வரவேற்கிறாங்க அப்படின்னு சொல்லி திரும்ப சொல்லியிருக்கார். அவர் அஞ்சாம் தேதி சொன்னார். அவர் கொடுத்த அந்த பத்து நாள் கெடு இன்னையோட முடியுது. இதுக்கப்புறமா என்ன செய்ய போகிறாரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். ரெண்டாவது பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து எம்ஜிஆர் போலயோ ஜெயலலிதா போலயோ நான் ஆளுமை மிக்க தலைவர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காரு ஒழிய மறப்போம் மன்னிப்போம் அப்படிங்கிற மாதிரி அவங்கள மாதிரி ஒரு எண்ணம் அவர்கிட்ட இல்லை. எல்லாத்தையுமே சேர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கூட அவர் வரமாட்டேங்கிறார். இப்போ கூட ஒரு அரசல் புரசலாக ஒரு வதந்தி ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா ஓபிஎஸ்க்கு வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு முக்கியத்துவத்தை கொடுப்பாரு. கூட்டணிக்குள்ளே வந்து டிடிவி கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுறாரு. சசிகலாட்ட வந்து நோ சொல்கிறாரு, செங்கோட்டையனை நோ சொல்கிறாரு, ஓபிஎஸ்க்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருக்குது. ஆனால் சசிகலா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா சசிகலா டி செங்கோட்டையன் டிடிவி தினகரன் இவங்க மூலமாக பாஜக கிட்ட ஒரு தரப்பு வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இதில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தான். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அதிமுக தான், அவர் வந்து ஓபிஎஸ்க்கு வந்து கட்சிக்குள்ளே ஒரு முக்கியமான பொறுப்பை கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு பேச்சுமே அடிபட்டுக்கிட்டு இருக்குது. இது சாத்தியமா சாத்தியம் இல்லையா அப்படிங்கிறத தாண்டி இப்போ செங்கோட்டையன் வந்து இந்த கெடு கொடுத்த இந்த நாளும் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து செங்கோட்டையன் வந்து என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. இதுக்கு அப்புறமா எடப்பாடி பழனிசாமி டெல்லி போகிறார். டெல்லிக்கு எதுக்கு போகிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா சிபி ராதாகிருஷ்ணன் துணை ஜனாதிபதி ஆனார்ல, அதனால் அவருக்கு வந்து ஒரு ப வாழ்த்து சொல்கிறதுக்காக அவர் போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக வாழ்த்து சொல்கிறதுக்கு அவர் போகலாம். ஆனால் அதை தாண்டி ஒரு உள்ளடி வேலை நடக்குதுல்ல. ஏன்னா அவர் வாழ்த்து சொல்கிறதுக்கு முன்னாடியே அவர் நேரடியாக வந்து அவர் பதவியை ஏற்றுக்கும் போது இந்த பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து முக்கியமான தலைவர்கள் எல்லாம் போனாங்களே தமிழ்நாட்டிலேருந்து, அப்போயே அவர் சேர்ந்து போயிருக்கலாம். ஏன் போகல அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்குது. அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா சும்மா சிபி ராதாகிருஷ்ணனை ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு அமித்ஷாவை சந்திக்க போகிறாரு. அமித்ஷா வந்து ஏற்கனவே செங்கோட்டையன் சொன்ன விஷயம், ஓபிஎஸ் டிடிவி தினகரன் இவங்க கூட்டணிக்குள்ளே இல்லை அப்படின்னு சொன்ன பிறகு என்ன நடக்குது அதிமுகவுக்குள்ளே? அதிமுகவுக்குள்ளே இவ்வளோ பஞ்சாயத்து ஓடிக்கிட்டே இருந்தால் இந்த கட்சியோட கூட்டணி வைக்கிறதுக்கு என்ன இருக்குது? சமீபத்தில் திருச்சியில் விஜயோட மாநாடை பார்த்தீங்களா? மாநாடு கிடையாது, சும்மா ஒரு மீட்டிங்கு. அந்த மீட்டிங்க்கு கிட்டத்தட்ட அவர் அவர் போன தூரங்கள் எவ்வளவு? ஒரு அஞ்சு கிலோமீட்டர். அஞ்சு மணி நேரமாக ஒரு ஆள் வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடிய இடத்துல போகிறதுக்கு அவ்வளோ நேரம் ஆகுமா? அவ்வளோ தூரமாக அவர் போகிறாரு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கேள்வியெல்லாம் எல்லாருமே கேட்க ஆரம்பித்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது விஜயெல்லாம் ஒரு மாஸ் காட்டிகிட்டு இருக்காரு, விஜய்க்கெல்லாம் வாக்கு உங்கள் வாக்கு அதிமுகவுக்கு வாக்கு வந்து செதஞ்சு போகும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் நீங்கள்லாம் எப்படி செயல்படணும்? ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கி ஒருங்கிணைந்த அதிமுகவோட ஒரு டையை போட்டு செயல்படணுமா வேணாமா? ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் எல்லாமே முன்வைக்கிறாங்க. இந்த மாதிரி தான் வந்து எல்லாமே நடக்குது. அதுக்கு தாண்டி பார்த்திங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி டெல்லி போகிறாரு, அமித்ஷா சந்திக்க போகிறாரு. நடுவில் ஓபிஎஸ்க்கு வந்து கண்டிப்பாக அதிமுகவில் ஒரு முக்கியமான ஒரு பதவி கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் ஓபிஎஸ் தரப்புலேருந்துன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இது ஒரு சைடு ஓடிக்கிட்டே இருக்கட்டும். இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து வந்து ஜெயக்குமார் வந்து செய்தியாளர்களை சந்திக்கிறாரு. என்ன செய்தியாளர்களும் சும்மா இல்லாமல் கட்சி அவங்க உட்கட்சி பிரச்சனை செங்கோட்டையன் இப்படி பேசினாரு, அதுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கே கேட்கல. கேட்டால் நான் பதில் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். ஏன்னா எடப்பாடி பழனிசாமியோட நடவடிக்கை அவருக்கு பிடிக்கல. ஆனால் அவர் அதிமுகவில் இருக்கிறாரு. தொடர்ந்து அதிமுகவில் என்ன பண்ண போகிறாரு எடப்பாடி பழனிசாமி, அவரை சமாதானப்படுத்துறதுக்கான முயற்சி இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி கூட ஜெயக்குமார் வந்து ஒரு மோதல் போக்கில் இருந்தார். பாஜகவோட திரும்ப கூட்டணி வச்சது அவருக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஆனால் அந்த சமயத்தில் கூட அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, இப்போது ஜெயக்குமார் வந்து செய்தியாளர் சந்திக்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக பாஜக கூட்டணியை கழட்டி விடுற முடிவில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு டவுட்டு பாஜகவுக்கு வருது. இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே, ஜெயக்குமார் இப்போ பேசுகிறது வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே வருது. ஆனால் இவர் பாஜக கூட்டணியை கழட்டி விட்டுட்டு எங்கே போக முடியும்? தவெக கூட நாங்கள் கூட்டணி வைக்கிறோன்னா ஜெயக்குமார் தவெகவை வந்து கழுவி கழுவி ஊற்றிருக்கிறார். இப்போ விஜய் வந்து திருச்சி மாநாட்டில் வந்து அண்ணா படத்தையும் பயன்படுத்தினார், எம்ஜிஆர் படத்தையும் பயன்படுத்தினார், எம்ஜிஆர் ஸ்டைலில் பேசினார், ஜெயலலிதா ஸ்டைலில் நீங்கள் செய்வீர்களா அப்படிங்கிற மாதிரி இது இருக்குது. திமுக வாக்குறுதி ஒவ்வொன்றா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, சொன்னாங்க, சொன்னதை செஞ்சாங்களா அப்படிங்கிற மாதிரி ஜெயலலிதா பாணியில் கேட்க ஆரம்பித்தார். இதெல்லாம் வந்து செய்தியாளர்கள் வந்து ஜெயக்குமார்கிட்ட கேட்டாங்க. ஏ ஏற்கனவே எம்ஜிஆரை தொடர்ந்து எம்ஜிஆர் சிலைக்கு முன்னாடி தான் அவர் வந்து தேர்தல் பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி கூட அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கல. எம்ஜிஆர் ச சிலைக்கு முன்னாடியோ அதே போல் ஜெயலலிதா சமாதிக்கு முன்னாடியிலேருந்து பிரச்சாரத்தெல்லாம் ஸ்டார்ட் பண்ணலை. ஆசீர்வாதம் அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கி பிரச்சாரம் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி எண்ணம்லாம் அவர்கிட்ட இல்லை. ஆனால் வந்து இதை வந்து விஜய் வந்து கம்பல்சரி ஃபாலோ பண்ணுறாரு. அது எம்ஜிஆர் சிலைக்கிட்ட இருந்து இது பண்ணுறாரு. கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டரை அஞ்சு மணி நேரமாக கடந்திருக்காங்க அப்படின்னா எவ்வளோ கும்பல் இருந்திருக்குன்னு பாருங்கள். ஒரு மாஸ், அந்த மாதம் வந்து விஜய் காட்டியிருக்காரு. ஆனால் இது வந்து என்னென்னா, இது சம்மந்தமாக ஜெயக்குமார்கிட்ட கேட்டால் ஜெயக்குமார் வந்து பயங்கரமாக அவங்க கொந்தளிச்சிட்டார் மனுஷன். அது வந்து ஜெ எம்ஜிஆர் ஃபோட்டோவையோ அண்ணா ஃபோட்டோவையோ ரெண்டு பேருமே ஒரு மிகப்பெரிய ஒரு மாபெரும் திராவிட இயக்கத்தோட தலைவர்கள். அவங்க ஃபோட்டோ வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லலை, பயன்படுத்திட்டோம். அதனால வந்து அவங்களுடைய வாக்குகள் அப்படியே மாறி விஜய்க்கு போயிடும் அப்படின்லாம் நம்ப முடியாது. ஓட்டெல்லாம் வராது, அதிமுக ஓட்டெல்லாம் செதஞ்சு விஜய்க்கு இப்போ தவெகவுக்கு போகாது அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. போயிடுச்சுன்னா என்ன செய்வாராம் இவர்? கண்டிப்பாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எம்ஜிஆர் ஸ்டைலில் தான், ஜெயலலிதா ஸ்டைலில் தான் அவர் பேசுகிறாரு, ஓட்டு கேட்குறாரு. அப்படிங்கும்போது எம்ஜிஆருக்கு வந்த கும்பல், ஜெயலலிதாவுக்கு வந்த கும்பல், அந்த கும்பல்களை வந்து அவர் இது பண்ணுறாரு, அப்படியே கவர் பண்ணுறாரு. அந்த கரிஸ்மா வந்து அவங்கள்ட்ட இருந்த கரிஸ்மா வந்து இவருக்குமே இருக்குது, விஜய்க்குமே இருக்குது. இவ்வளோ பெண்கள் கும்பல் சேருது அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் வந்து ஏற்றுக்கணும். இதுதான் கலை யதார்த்தமே. ஆனால் இதெல்லாம் நான் ஏற்றுக்க முடியாது, விஜயெல்லாம் அவ்வளோ மாசு கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடலாம், சொல்லிகிட்டு இருக்கலாம். நம்ம திருப்திக்காக நம்ம தொண்டர்களை, நம்மளை நம்பி இருக்கவங்கள ஏமாற்றிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி பேசி நம்மளால் ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை வந்து பயம்தான். அந்த பயம் வந்து எப்படின்னா ஒரு விரக்தி மனப்பான்மையில் தன்னம்பிக்கையாக பேசுகிறோங்கிற மாதிரி, அதெல்லாம் ஓட்டாக போகாதுங்க அப்படிங்கிற மாதிரி. இவர் வந்து என்னென்னா விஜய்க்கு வந்து ஒரு இது கொடுக்குறாரு. அவர் விஜய் வந்து முதலமைச்சர் வந்து அங்கிள்னு சொன்னார். அங்கிள்னு சொன்னதுக்கு எல்லாருமே கழுவி கழுவி ஊற்றுனாங்க. அங்கிள்னு ஒரு முதலமைச்சரை எப்படி நீங்கள் பேசலாம் அப்படின்னு சொல்லி, நான் சின்ன வயசுலேருந்தே அங்கிள்னு தான் கூப்பிட்டு கூப்பிட்டு பழக்கம் அப்படின்னாரு. அது பொது வெளியில் பேசும்போது சார்னு பேசணும். இப்போ உதயநிதி இருக்கார், அப்பான்னு தான் கூப்பிடுவார். அவர் வந்து என் தலைவர்னு தானே கூப்பிட்றாரு. பொது வெளியில் பேசும்போது தலைவர்னு தான் கூப்பிட்டாகணும். அதே போல் ஒரு நாகரிகம் வந்து ஏன் விஜய்கிட்ட இல்லை? நீங்கள் வந்து கூப்பிடுறீங்க, அங்கிள்னு கூப்பிடுறீங்க, பொது வெளியில் பேசும்போது முதலமைச்சர் அப்படின்னு தான் பேசணும். அது ஏன் தெரியல விஜய்க்கு, ஏன் தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டினாக அவங்கெல்லாம் ரைஸ் பண்ணாங்க. அதனால் திருச்சியில் நடந்த பிரச்சாரத்தில் பேசும்போது சார் அப்படின்னு பேசினார். சிஎம் சார் அப்படின்னார். உங்களை தான் நான் வந்து அப்படி கூப்பிட்டா உங்களுக்கு பிடிக்கவே மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். அது நாகரிகம் கிடையாது அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்க. அதை மாற்றிக்கிறது நல்ல விஷயந்தான், மாற்றிக்கிட்டாரு. மாற்றிக்கிட்ட பிறகு வந்து ஜெயக்குமார் வந்து அதை என்ன சொல்கிறாருன்னா, ஏன்ட்ட ஒரு லீடு கேட்டிருந்தாருன்னா நான் வந்து விஜய்க்கு வந்து ஒரு ஐடியா சொல்லியிருப்பேன். என்ன ஐடியா? ரொம்ப மோசமான ஐடியா, கேவலமான ஐடியாவாக இருக்குது. ஜெயக்குமார்லாம் வந்து ஏன் அரசியலில் இப்படியெல்லாம் செயல்படுறாருங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலினை வந்து அங்கிள்னு சொல்லாமல் சார்னு சொன்னது எனக்கு பிரச்சனை தான். அதை தாண்டி வந்து என்கிட்ட ஒரு ஐடியா கேட்டிருந்தாருன்னா நான் வந்து விஜய்க்கு வந்து சொல்லி கொடுத்துருப்பேன். ஸ்டாலினை வந்து சாத்தான்னு சொல்லியிருக்கலாம். அதே போல் வந்து உதயநிதி ஸ்டாலினை வந்து குட்டி சாத்தான்னு சொல்லியிருக்கலாம். My dear குட்டி சாத்தான் மாதிரி குட்டி சாத்தான்னு சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. இதை வந்து கேட்கும்போது இவர்கள்லாம் ஒரு அரசியல்வாதியா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா அநாகரிகமாக பேசுகிறது வேற. இன்றைக்கி இருக்க கலாச்சாரத்தில் வந்து இப்படியெல்லாம் பேசினா மக்கள் ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஜெயக்குமாரெல்லாம் வந்து கடந்த முறை தோத்ததுக்கு வந்து பாஜகவோட கூட்டணி வச்சது தான் இல்லை, சிறுபான்மையினர் மக்கள் வந்து ஓட்டு போடலைங்கிற காரணம்லாம் தப்பு. இவர் பேசுகிறது அநாகரிகமாக நடந்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து பார்க்கும்போது கஷ்டமாக இருந்தது. அதனால தான் மக்கள் அவரை வந்து தே- தேர்ந்தெடுக்கலை அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. சரி, மூணாவது மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தேர்தல் ஆணையம் வந்து அன்புமணி ராமதாஸ் தான் உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு சொல்லி ஒரு அங்கீகாரத்தை சொல்லியிருக்கிறாங்க, கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து அவருடைய அன்புமணியோட ஆதரவாளர் வழக்கறிஞர் பாலு வந்து இன்றைக்கி செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருக்கிறார். அன்புமணி வந்து சமீபத்தில் வந்து ஒரு பொதுக்குழு கூட்டினார். அந்த பொதுக்குழு பொதுக்குழுவில் வந்து அவருடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் இவங்களுடைய பதவிகளை வந்து தேர்தல் நெருக்கமாக இருக்கிறனால கொஞ்சம் ஒரு வருஷத்துக்கு வந்து கண்டினியூ பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்மானத்தை போட்டாங்க. அந்த தீர்மானத்தை பொதுக்குழுவில் எடுக்கப்பட்ட ஒரு தீர்மானம். அந்த தீர்மானத்தை வந்து தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் வந்து அன்புமணி அனுப்புன அந்த விஷயத்தை வந்து அங்கீகரிச்சிட்டாங்க. அப்படி அங்கீகரித்தாங்க அப்படின்னா பாமக கட்சியோட தலைவர் அவர் தான். அதை தாண்டி பார்த்திங்கன்னா கட்சி பெயர், சின்னம், கொடி அதெல்லாம் பார்த்திங்கன்னா அன்புமணி ராமதாஸ் தான் பயன்படுத்த முடியும், வேறு யாருமே பயன்படுத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு அப்படிங்கிறத செய்தியாளர் சந்திப்பில் சொல்லிட்டார். இவர் சொல்கிறாரு அப்படின்னா ராமதாசன் சும்மா இல்லை. அன்புமணி வந்து ஒரு பொதுக்குழு கூட்டுறாரு அப்படின்னா கண்டிப்பாக வந்து இவரும் வந்து ஒரு பொதுக்குழு கூட்டினார். இவரும் வந்து சில தீர்மானங்களை போட்டார். அதில் வந்து அன்புமணி ராமதாஸ் எல்லாம் கட்சிக்குள்ளே இல்லை, அடிப்படை உறுப்பினர்லேருந்து அவரை நிப்பாட்டிட்டான் அப்படி இப்படின்லாம் சொல்லி அது இல்லை இல்லாமல் நான் தான் வந்து கட்சியோட நிறுவனரும் தலைவரும் அப்படிங்கிற மாதிரி பேசினார். நான் வந்து நிப்பாட்டுறவன் தான் தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கும், நான் ஒருத்தனை எம்எல்ஏ ஆக்கணும்னா அவன் தான் பாமகவோட எம்எல்ஏ அப்படி இப்படியெல்லாம் பேசினார், உசுப்பேத்தினார். இதெல்லாம் நம்பி நிறைய பேர் வந்து ராமதாஸ் பின்னாடி சுற்றினாங்க. இன்றைக்கி தேர்தல் ஆணையம் வந்து அன்புமணியோட தான் வந்து உண்மையான பாமக அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அவர் நிப்பாட்டுற ஆட்கள் தான் பாமக இது கிடைக்கும், கட்சி கொடி கிடைக்கும், சின்னமும் அவங்க நிப்பா அவங்க கொடுக்குற மாம்பழ சின்னம் அவங்களுக்கு தான் சேரும், ராமதாஸுக்கு வந்து அது கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ என்னடா இதுன்னு தெரியல. ஏன்னா தேர்தல் ஆணையம் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ராமதாஸ் தரப்பு சும்மா இருக்குமா? அவங்க சட்ட நடவடிக்கை எடுப்பாங்க. ஏற்கனவே இப்போ தேர்தல் இது நீதிமன்றத்துலேயும் போயிருக்காங்க. ஏதாவது அன்புமணி ராமதாஸ் இடக்கு முடக்கா ஏதாவது பண்ணார் அப்படின்னா எங்கள்கிட்ட வந்து கேவிட்டு மனு போட்டிருக்காரு, நாங்கள் வந்து எங்கள்கிட்ட கேட்காம நீங்கள் எந்த முடிவும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி. இப்போ தேர்தல் ஆணையம் எப்படி சொல்லிருச்சு? நீதிமன்றம் தானே கேவிட்டு மனு போடுவீங்க, தேர்தல் ஆணையமே சொல்லிருச்சு. தேர்தல் ஆணையத்தில் என்ன செய்ய போகிறீங்க? இனிமேல் நீதிமன்றத்துக்கு ராமதாஸ் போக போகிறாரு, அதுக்குள்ளே தேர்தலெலாம் நெருங்கிடும். அன்புமணி நிப்பாட்டுற ஆட்கள் மட்டும்தான் வந்து அங்கீகரிக்க முடியும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. இப்போ ராமதாஸ் தரப்பில் இருக்கிறவங்க என்ன பண்ண போகிறாங்க? ராமதாஸ் கூட கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் வந்து அன்புமணி கூட வந்தால் மட்டுமே அவங்கள வந்து தேர்தலில் நிறுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அப்படின்னா அவங்க பாமக சின்னம் கொடி எதையுமே பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி வழக்கறிஞர் பாலு சொல்லியிருக்காரு. வரவேற்கப்பட வேண்டிய தீர்ப்பு தான். இதில் மிக முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியது செங்கோட்டையன் கொடுத்த கெடு இன்றைக்கி முடியுது. அமித்ஷாவை போய் சந்திக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி போகிறாரு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன், சசிகலா, டிடிவி தினகரன் இவங்க ஒரு தரப்பும், எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்க்கு கட்சிக்குள்ளே ஒரு முக்கியமான ஒரு பதவியை கொடுத்து ஓபிஎஸ்ஸை திரும்பவும் கட்சிக்குள்ளே கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கார். இது சம்பந்தமாக ஓபிஎஸ்ட நயினார் நாகேந்திரன் பேசியிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியும் இருக்குது. இந்த செய்திகள் தான் இன்றைக்கி அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பாக பேசப்படுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.